இது யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் வந்து பொதுவாக ஒரு ஒரு நாங்கள்லாம் இப்போ நடிகராக இருக்கிறோம்னா பொது சேவை பண்ணுறதுங்கிறதெல்லாம் கிடையாது.
கொஞ்ச நேரம் உம்முன்னு உட்காந்துருந்தா அவர் கூப்பிட்டு சிரிக்க வச்சு, என்ன பிரச்சனை உனக்கு, என்ன பைத்தியக்காரச்சி, அதெல்லாம் நினச்சி குழப்பிட்டு இருக்காத, வந்தோமா நம்ம வேலையை தான் மெயின் மெயின்னு நமக்கு வேலை தான்.
சேசு மாமா நாங்கள் இப்படி தான் அன்பாக கூப்பிடுவோம். மயில்சாமி மாமா அப்படின்ற மாதிரி சேசு மாமான்னு அன்பாக கூப்பிட்ற ஒரு இது. யாராக இருந்தாலும் வயசு வித்தியாசம் இல்லாமல் கூப்பிட்ற ஒரு கூடிய ஒரு நபர் தான். உங்களுக்கு தெரியும், நாங்கள் லொள்ளு சபாலேருந்து ஒரு ரொம்ப வருஷமாக பழக்க வழக்கங்கள், குடும்ப நண்பர் மாதிரி. அவன் வந்து தனிச்சுங்கிறத எல்லாருக்கிட்டேயும் இன்வால்மெண்ட் ஆகி அட்டாச்மெண்ட்டாக இது பண்ணி ஃபேமிலியாக பழகக்கூடிய ஒரு நல்ல மனிதர். என்னென்ன எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ உடம்பு சரியாமல் இதுவாகிறதுங்கிறது வேற. நல்ல ஆரோ ஆரோக்கியமாக இருந்துட்டு கொஞ்சம் நெஞ்சு வலிக்குதுன்னு அன்றைக்கி நைட்டு பையனை கூப்பிட்டுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போனார். அந்த அதுக்கப்புறம்லாம் வந்து ரொம்ப ஹாஸ்பிட்டலில்.